Hello friends, welcome back to Harsh Harshini channel. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, Vallabha Ganapathiக்கு இன்றைக்கி வந்து ஆண்டு விழாங்க, பத்தாவது ஆண்டு விழா கோவிலில். அந்த ஆண்டு விழாவுக்கு ஒரு பிரசாதம் செஞ்சுருக்கேன். அந்த பிரசாதத்தையும் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். Vallabha Ganapathi கோவிலையும் தரிசனம் பாருங்கள். அந்த தரிசனத்தையும் அதில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த ஆண்டு விழாவுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணின்னு வந்தாங்கங்க. அப்படி பண்ணின்னு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா, சரி ச யாரும் கேசரி பண்ணல, சரி நம்ம கேசரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் அது கேசரி பண்ணிகிட்ருக்கேங்க. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கேசரிக்கு ஒரு டம்ளர் வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து அரை டம்ளர் நெய்யும் ஒரு கால் டம்ளர் எண்ணெயும், ரீஃபண்ட் ஆயிலாகவும் இருக்கலாம் கடலை எண்ணெயாகவும் இருக்கலாம், எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒன்றரை, எந்த கப்பில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒன்றரை க டம்ளர் வந்து சுகர் எடுத்துக்கணுங்க. முதல்ல வந்து அந்த நெய்யை அந்த நெய்யை முதல்ல அதில் ஊற்றிட்டு நல்லா வறுத்துக்கணும். முந்திரி திராட்சை அதெல்லாம் நல்லா வறுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதே நெய்யிலே வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டு நான் ரவையை வந்து போட்டு நல்லா வறுக்கணுங்க. நல்லா வறுத்த உடனே அந்த ரவை அந்த வறுத்த அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிலே வந்து த தண்ணி வந்து நான் வந்து இதில் வச்சுருந்தேன். ஒரு பக்கம் தலைக்க வைக்கணும். இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி கணக்கு. அந்த ரெண்டரை டம்ளர் தண்ணியை வந்து கிட்டிலில் நல்லா தலைக்க வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து இந்த ரவை நல்லா அந்த பதத்துக்கு வந்தோடனே அந்த தண்ணியை ஊற்றி அப்படியே வெந்நீர் தண்ணியை ஊற்றி கலர்னோம்னா அப்படியே பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷத்தில் அந்த ரவை நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், அங்கே பாருங்கள் ஃபுல் தண்ணி எடுத்துக்கிச்சு, ரவை நல்லா சூப்பராக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு வேணால் போட்டு மூடலாம். நான் அந்த மூடுற சந்தர்ப்பம் கூட எனக்கு இல்லை. ஃபுல்லாக நல்லா வெந்து போச்சு ரவை. அப்படியே தொட்டோம்னா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா இருந்ததுங்க அது. அதனால் வந்து பா அதில் வந்து இப்போ வந்து அந்த சர்க்கரையை கொட்டி நல்லா கலரணும். அடிக்கு மேலுக்கு சர்க்கரை கலந்த உடனே சர்க்கரை கலந்து போட்ட உடனே கொஞ்சம் நீர்க்க இருக்கும். அதில் வந்து அந்த நெய் கொஞ்சம் விட்டு திரும்ப கலரிண்டே இருக்கணுங்க. கலரிண்டே இருந்தால் அந்த பாத்திரத்தில் ஒட்டாத அப்படியே பந்து மாதிரி ஒரு பக்குவம் வரும். வரும்போது அதை நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து இருக்க இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா கேசரி பவுட்ரு இல்லை கலருக்கு வந்து குங்குமப்பூவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் பார்த்திங்க அப்படின்னா கேசரி பவுட்ரு வச்சுருந்தேன், அது போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கலந்து இந்த இதில் போட்டு திரும்ப நெய்யை ஊற்றினோம் அப்படின்னா நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்க. அந்த நெய்யும் எண்ணெயும் எண்ணெய் தான் இதிலே ஊற்றிட்டேன் முதலையே. இந்த ரவை வறுக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல நெய்யை ஊற்றி அந்த முந்திரியும் இதையும் வறுத்துட்டு இந்த பாக்கி உள்ள அந்த நெய்யிலேயே அந்த கால் டம்ளர் வந்து என்ன சொன்னேன் இல்லையா, ரீஃபண்ட் ஆயிலாகவும் இருக்கலாம், இதாக இருக்கலாம் இருக்குன்னு அதை ஊற்றிட்டேன். அப்படியே ஊற்றுனதுக்கப்புறம் பாக்கி அரை டம்ளர் நெய் இதில் தானே இருக்குது உங்களுக்கு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கணும். அந்த கேசரி பவுடரும் போட்ட உடனே ஊற்றிட்டு அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாத வந்தோடனே ஆஃப் பண்ணிடணுங்க. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி பவுட்ரு வந்து சர்க்கரையை போட்டு கொஞ்சம் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதிலே போட்டுக்கணும். ஏலக்காய் வந்து அந்த நெய்யில் வறுத்துட்டு சர்க்கரை போட்டு பொடி பண்ணால் ரொம்ப ச அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி கோவிலில் கொண்டு வந்து காலையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நான் ஹர்ஷனையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவர் மாப்பிள்ளையும் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நான், கிருத்திகா, ஹர்ஷினி மூணு பேரும் போனோம். ஹர்ஷினியோட அமக்களும் தாங்க முடியலைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கணபதி ஹோமம், அனுஷா ஹோமம், அப்புறம் வந்து நேற்றே உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் அது நான் நவக்கிரக ஹோமம், இது மூணும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கோவிலை சுற்றி எல்லோரும் பிரதர்ஷனம் வந்தோம். இப்போ பிரதர்ஷனம் வந்துட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் குழுவில் இந்த ரெண்டு நாளாக பெரிய அப்ளாஸ்ட் அவங்களுக்கு கொடுக்கணுங்க. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்ட் ஒர்க். ரெண்டாக ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே பூரா வந்து கோவில் பூரா க்ளீன் பண்ணி அதில் வந்து கோலமாக கோலம் போட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபண்டு வந்து எல்லாம் போய் கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியான்னு பிரித்து விட்ருக்காங்க. இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரித்து விட்ருக்காங்க. அவங்க போய் அந்த ஃபண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே செக்ரட்டரி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து நோட்டில் எழுதி கணக்கு வழக்கு வா பார்த்து தேவையான சாமான்களை ஆர்டர் பண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல், சுண்டலுக்கு வந்து அஞ்சு கிலோ அந்த சுண்டல், இது எல்லாமே ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ணி அவங்க வந்து கேட்ரிங் மூலிமா இங்கேயே வந்து செஞ்சாங்க. அவங்க இங்கே செஞ்சு இங்கேயே வந்து அங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள், அது செஞ்சாங்க. காலையில் உப்புமா செஞ்சுருந்தாங்க டிஃபனுக்கு. எல்லாம் செஞ்சு சூப்பராக இருந்ததுங்க. அன்னதானம் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. விநாயகருக்கு வந்து வெண்பட்டு சாத்தி, அதுக்கு மேலே வந்து வெள்ளி கவச்சம் சாத்தி நல்லா இது பண்ணார். வேண்டியது எங்கள் ஹஸ் ஹஸ்பண்டு தான் இப்போ கற்பூரம் ஏற்றுறாரு, பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேண்டியதை கொடுக்குறதுங்க. எங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட இந்த இதுலேருந்து கேன்சர் நோயிலேருந்து மீட்டு என்கிட்ட கொடுத்து அதை கொடுத்தவர் அந்த பிள்ளையாருங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பிள்ளையார். எனக்கு சொல்லும்போதே கண்ணிலேருந்து தண்ணி வருது. வேண்டியதை வேண்டின்றதை கண்டிப்பாக நடத்தி வைக்கக்கூடிய அவர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட சந்தோஷமாக பேசுகிறேன் அப்படின்னா அந்த விநாயகர்கிட்ட வேண்டிண்டு அவருக்கு அபிஷேகமும் பண்ணேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடக்கட்டையும் போட்டேன். எல்லாம் எல்லாமே முடிச்சிட்டேங்க. வேண்டுதல் அத்தனையும் நிறைய வேண்டுதலை வச்சுருந்தேன். ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் திருப்பதி வேண்டுதலை போகணும். சமயபுரத்துக்கு வந்து அவருக்கு வயிற்றுல வந்து மாவிளக்கு போடுறேன்னு வேண்டிட்டேன். அந்த ஒன்று இருக்குது. ஹர்ஷனுக்கு மொட்டை போடும்போது பார்த்தோன்னா அவர் கொஞ்ச நாள் போட்டோம், லாங் ட்ராவல் வேண்டான்னாங்க. அதனால் அவர் வரல. அடுத்த தடவை பார்த்திங்கன்னா மே ஜூனில் தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்போது போய் போயிட்டு வந்துடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வேண்டுதலையும் பேலன்ஸ் இருக்குங்க. சுற்றி பால் அபிஷேகம் அவர் கையாலே சுவாமிக்கு எல்லா சுவாமிக்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. மூர்த்தி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இவர். அதில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு பால் அபிஷேகம் பண்ணி சூடம் ஏற்றி அந்த பாருங்கள் அந்த பிரசாதத்தை கையோடு கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணி வஸ்திரம்லாம் சாத்தி எல்லாம் பண்ணாங்க.
எல்லா சுவாமிக்கும் சுற்றி பிரகாரத்தை சுற்றி என்னென்ன இருக்குன்னா தட்சிணாமூர்த்தி இருக்குது, கன்னிமூல கணபதினு இங்கே இந்த மூலையில் இந்த லாஸ்ட்டில் ஒரு கணபதி இருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய. அடுத்தது மகாவிஷ்ணு இருக்காருங்க. அடுத்தது வந்து துர்க்கை அம்மன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பார்த்திங்கன்னா மகளிர் குழு மூலியமாக அவ்வளோ சூப்பராக நடக்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை அம்பாளுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக நடக்கும். இவர் மகாலட்சுமியை வந்து மடியிலேயே வச்சுட்டு இருக்கார். நம்மளுக்கு மூலவர் வந்து விநாயகர், லக்ஷ்மி கணபதி அப்படின்னு பேர், வல்லப விநாயகர் அப்படின்றாங்க. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேண்டியது அந்த லக்ஷ்மிகிட்ட வேண்டின்றாலும் கல்யாணம், அதாவது வந்து குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், இந்த மாதிரி நிறைய நடத்தி கொடுப்பார் இந்த விநாயகர். அவர் சக்திக்கு வந்து அளவே இல்லைங்க, சொல்ல முடியாது. நானும் இந்த ஏரியாவுக்கு வந்து ரெண்டாவது வருஷம் இது நடக்குது, ரெண்டு வருஷமாக பார்த்துட்டுருக்கேன். அந்த மகளிர் குழுவில் செய்கிற மாதிரிலாம் குடும்பத்தை விட்டுட்டு நம்மளால் போக முடியலன்னா, ஹர்ஷினி வந்து ஆரம்பத்துலேருந்து என்கிட்ட ஒட்டின்ட்டதுனால எங்கிட்டே இருக்காளாவா, அவளை விட்டுட்டு எங்கேயுமே என்னால் போக முடியல. ஆச்சு அவர் ஸ்கூலுக்கு போனால் தான் இதில் தான் வந்து முழுமையாக இறங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஒர்க்லாம் ரொம்ப பிடிக்குங்க. வந்து பொது சேவை செய்கிறது, இந்த கோவிலில் வந்து செய்கிறது, நம்மளால் முடிஞ்ச சேவைகளை கடவுளுக்கு செய்கிறது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் செய்கிறது, சொல்கிறது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது நிறைய விஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ பாரு, நிறைய பேருக்கு சொல்லியும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி லலிதா சஹஸ்ரநாமம் அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு சொல்லியும் கொடுத்துருக்கேன். விஷ்ணு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லிகிட்டே இருப்பேன், லலிதா திரிசதி சொல்லிகிட்டே இருப்பேன். அது மாதிரி இங்கே இந்த கோவில்லே பார்த்திங்கன்னா வல்லப கணபதியில் இங்கே விஷ்ணு இருக்க இருக்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. எல்லோரும் நிறைய பேர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் என் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம் ஆல்ரெடி. எல்லா அபிஷேகமும் நிறைய பண்ணிட்டாங்க, நிறைய பண்ணி அங்கே சுவாமிக்கு பார்த்திங்க அப்படின்னா இட்லி, கொழுக்கட்டை, அடுத்து வந்து இது சர்க்கரை பொங்கல், அடுத்தது வந்து சுண்டல் போட்டிருந்தாங்க, கொண்டக்கடலை போட்டு சுண்டல், அப்பம், அடுத்தது வந்து இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணாங்க. நான் கொடுத்த அந்த கேசரி இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அன்னதானத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள் ரைஸு, தக்காளி சாதம், அப்புறம் இந்த சுண்டல், கொழுக்கட்டை மோதகம், அப்பம், அப்புறம் வந்து இப்போ அவலில் வந்து ஒரு இது செஞ்சுருந்தாங்கங்க, வெல்லம் போட்டு. நான் அதை கூட ஒரு நாள் ஒரு வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு ஃப்யூச்சரில். பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப விசேஷம் அது. லைட்டாக ஒரு பாகு மாதிரி வச்சு அந்த அவல் போட்டு அதில் பெரட்டி நல்லா செஞ்சு ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டினா அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்குங்க அது. அது வந்து விநாயகருக்கு பொரிக்கும் பிடிக்கும் அப்படின்ட்டு நைவேத்தியத்துக்கு அடிக்கடி கொடுப்பாங்க. அது எல்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணாங்க. எல்லாம் வந்து நிறைய பேர், எவ்வளோ பக்தர்கள் தெரியுமா, நிறைய பக்தர்கள் வந்து நிறைய விநியோகம் எல்லாருக்கும் பண்ணாங்க. அந்த போர்டில் எழுதிடுவாங்கங்க, யார் யார் உபயம் எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, என்னென்ன காசு கொடுத்துருக்காங்கன்னு கரெக்டாக எழுதிடுவாங்க லேடிஸ். அதில் எனக்கு மைக்லேயும் ரெண்டு மூணு தடவை படித்தாங்க. அப்படி படிக்கும்போது அவங்களுக்கு ஆஹா நம்மளோட பணமும் வந்து இதில் வந்து செலவழிச்சிருக்காங்க விநாயகருக்குன்னு ஒரு சந்தோஷம் கொடுத்தவங்களுக்கும். நல்லா ப்ரொசீஜராக கோவில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுவும் இந்த மொதல் நாளே வந்து இந்த வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து தாம்பூலம் தேங்காவெல்லாம் உடச்சி அதில் போட்டு கவரில் போட்டு எல்லாம் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கோசரம் உபயதாரர்களுக்கெல்லாம் உபயதாரர்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் கட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் மகளிர் குழுவோட வேலை தான்.
ஏய், எல்லாரும் அழகா இருக்கு டீச்சர்.
எல்லாம் விடிகாலமே ஏர்லி மார்னிங்கே வந்துட்டாங்கங்க.
நில்லுங்க.
அவங்களுக்கும் குழந்தை குட்டி குடும்பம்லாம் இருக்குது.
இருக்கிறவங்களும் எடுப்போம்.
இருந்தாலும் அவங்க வந்து இந்த இந்த மாதிரி நேரத்தில் விநாயகரோட ஒத்துழைச்சி எல்லாம் செய்கிறாங்க.
அப்படியா?
இங்கே பாருங்கள்,
சாரி சூப்பரா இருக்கு.
இவங்க எல்லோரும் நிற்க வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீட்டு பர்த்டேக்கும் எல்லோரும் வந்திருக்காங்க. ஹர்ஷினியோட பர்த்டேக்கு அதுலேயும் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு துர்கை அம்மன் பாருங்கள். இந்த அம்பாளுக்கு வந்து இந்த இது வந்து அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. குட்டி அம்பாள் தான். அவளுக்கு என்ன அம்பாளோட இது, எந்த அம்பாளுக்கு என்ன கலரில் நீங்கள் புடவை சாத்தினாலும் அவ்வளோ லட்சணமாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுவும் துர்கைக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்லா இருந்தது. இது கன்னிமூல கணபதி. அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பட்டில் வஸ்திரம் சாத்தி மாலை சாத்தி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. வெள்ளி கவச்சம் அவருக்கும் சாத்தினாங்க. எல்லா சுவாமிக்கும் கிரீடம் வெள்ளியில் இருக்குங்க. எல்லாம் சாத்தி எல்லாம் பண்ணாங்க. ரொம்ப சிறப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா நடந்ததுங்க. ஆண்டு விழா இந்த மாதிரி சிறப்பாக நடக்கும்னு நான் நினைக்கல. போன வருஷம் நான் பார்க்கல, இந்த வருஷம் தான் பார்க்குறேன். போன வருஷம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கேன்சர் ஆப்ரேஷன் ஆகி வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்ததுனால என்னால் அவரை விட்டு எங்கேயும் போக முடியல. பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அவர் கையாலே எல்லாம் விநாயகருக்கு போய் செஞ்சார். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிருத்திகா மாப்பிள்ளை மட்டும் போயிட்டு வந்தாங்க போன வருஷம். அவர் வந்து தானே நீ ஏன் உன் கையால் வந்து செய்ய அப்படின்னு கூப்பிட்டு செஞ்சுட்ட மாதிரி எங்களுக்கு இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் ஒரு கொடுப்பனா ஒரு பாக்கியங்க. கடவுள் நமக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி கடைசி காலத்தில் இந்த மாதிரி இந்த விநாயகர்கிட்ட கொண்டு வந்து நம்மளை வந்து சேர்த்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்போவுமே வந்து எல்லாருக்கோசரமும் நம்ம வேலை செய்கிறோம் இருக்கோம்லாம். கொஞ்ச நேரமாவது எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்கிறதோ ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செய்கிறது. நம்மளுக்கு பிடிச்ச சில பேர் வந்து புக்ஸ் ரீட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து எழுதுவாங்க, ராமஜெயம் எழுதுவாங்க, இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஸ்டோரி புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், பேப்பர் படிக்க பிடிக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் வந்து அழகாக இருக்கும். சில பேர் கார்டனிங் பண்ணுறதுல பிடிக்கும். அந்த மாதிரி வாக்கிங் போகும்போது போகிறது, இந்த மாதிரியான நம்மளுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு எது சந்தோஷமோ அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக நம்ம தினமும் செய்யணுங்க. செய்யும்போது பார்த்தா ரொம்பவும் மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோவில் வந்து சின்ன கோவில் தாங்க. ஆனால் வந்து இந்த மகளிர் குழு மெயின்டெனன்ஸ்னால பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக இடம் இருந்தது. ஆனால் அந்த பொருள் இருக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அதில் எல்லாத்தையும் வச்சு செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அர்ச்சனையை அங்கே பெல் சவுண்டுக்கு டப்பு டப்புன்னு ஒரே டான்ஸு ஆட்டம். ஏன் கேட்குறீங்க? அமக்களம் அவளோட அமக்களம் தாங்கவே முடியலைங்க.
அந்த பெல்லை அபிஷேகம் பண்ணும்போது பெல் அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த பெல் சவுண்டுக்கு டான்ஸு எல்லாத்தையும் போயிட்டு சந்தோஷம். அன்றைக்கி வந்து இந்த ஹர்ஷினி தான் அங்கே ஹைலைட்டு. எல்லோரும் தூக்கி தூக்கி கொஞ்சினாங்க. நல்லா ஜாலியாக தான் நிறைய பாட்டு பாடினாங்க எல்லோரும். நானுமே இதில் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கேன்.
வேண்டாத உருவே நிலையல்லவோ வெறும் நிலையல்லவோ, வேதங்கள் நான்கென்றும் நிலையல்லவோ, அது வேண்டாத உருவே நிலையல்லவோ வெறும் நிலையல்லவோ, பாவங்கள் புரிந்தோர்க்கும் பரிவாயம்மா. அம்மா.
இங்கே பாருங்கள், தீபாராதனை அடுத்தது நடந்தது விநாயகருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இது மனசுக்கு. நிறைய வடவள்ளி சைட்லேருந்து பெரியவங்களாம் வந்திருந்தாங்க. கணபாடிகள் அவங்களாம் வந்திருந்தாங்க இதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு. அவங்களோட சேர்ந்து என் ஹஸ்பண்டும் சேர்ந்து அன்றைக்கி பூஜையெல்லாம் செஞ்சார் விநாயகருக்கு. அவரால் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சார் அன்றைக்கி. ரொம்பவும் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் எங்களுக்கு இருந்ததுங்க. எல்லோரும் விநாயகரை வந்து தரிசிச்சு தரிசனம் பண்ணிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன மனசில் கோரிக்கை இருக்கோ, எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, வல்லப கணபதியாக நினச்சிண்டு என்ன வேண்டிக்கிறீங்கோ உங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு நன்றி செலுத்துங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா அவங்கவுங்களுக்கு யார் யார் என்னென்ன மனசில் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் அவங்களோட மனக்குறைகள்லாம் போக்கி விநாயகர் வந்து அருள் பாரித்து நிறைய கல்வி, செல்வம், தீர்க்க சுமங்கலித்துவம் எல்லாத்தையும் கொடுத்து நல்லா அரவணைப்பாருங்க எல்லாருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் விநாயகர் பெருமானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த பாருங்கள் அம்பாள் நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் வீடியோவில் எல்லாருக்கும். லக்ஷ்மியை வந்து வச்சுட்டுருக்கார் கையில், ரொம்ப அழகாக இருக்குங்க. வலஞ்சுழி விநாயகர் இவர். பண்ணினாங்க எல்லோரும் பூஜைக்கு வந்தவங்க எல்லாரையும் வாழ்த்து சொன்னார் அவர். நான் வந்து என் மனக்குறைகள்லாம் சொல்லி விநாயகருக்கு நன்றி செலுத்த சொல்லி என்னோடய பிரார்த்தனையை அவர்கிட்ட வச்சு வேண்டின்னு வந்தேன். கிருத்திகாவோட மாமியார் மாமனார், நாங்கள், கிருத்திகா எல்லாருமே வந்து மாப்பிள்ளை காலையிலே போயிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். மாப்பிள்ளை ஹர்ஷன் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். எல்லாருமே அன்றைக்கி வந்து இது முடிகிற வரலுமே கோவிலில் தாங்க இருந்தோம்.
ரொம்ப இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குங்க. இந்த விநாயகரை பார்க்கும்போதும் இதை பார்க்கும்போதும் ரொம்ப நல்ல ஒரு கோவில், சின்ன கோவில் தான். அதாவது மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்க. அந்த மாதிரி இவரோட சக்திக்கு வந்து அளவே இல்லைங்க, கொஞ்சம் கூட. அப்படி ஒரு சக்தி. பாருங்கள், கடைசியாக எங்கள் ஹஸ்பண்டு கா காமிச்சு சூடம் காமிச்சு முடிச்சு வச்சார் விநாயகருக்கு. பன்னீர் மனம் கேசரியை விநாயகருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக நல்லா இருந்ததுன்னாங்க. அதாவது வேலைக்கு இந்த மகளிர் குழுவில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செஞ்சாங்க, வேலையை பிரிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து செய்கிற அந்த பிராமின்க்கு வந்து அந்த பிராமின் மாமியை ஒருத்தவங்க வந்து.